Hi, welcome to Saranya Home Official. வாங்க Gulab Jamun குண்டு குண்டாக விரிசல் இல்லாமல் எப்படி tasty செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த பவுலில் 250 கிராம் MTR Gulab Jamun mix தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் பார்த்தீங்கன்னா ஆயில் இல்லைன்னா நெய் ஏதாவது வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக மட்டும் ஆட் பண்ணுங்கள். பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா பூரி மாவு சப்பாத்தி மாவு போல் அழுத்தம் கொடுக்காம லைட்டாக உள்ளங்கை படாத அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணால் போதும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் எதுவும் வராத அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு எதுவும் உங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மை இல்லை. இது ஒரு சைடு ஊறட்டும். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 பவுல் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 500 கிராம் இருக்கும். இப்போ எந்த பவுலில் நான் சர்க்கரை எடுத்தேனோ அதே பவுலில் அதே 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதில் சுகர் ஆட் பண்ணுறீங்களோ அதே இதில் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. ஓகே, இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கலந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம் ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கலரும் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக நான் பார்த்திங்கன்னா 3 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குங்குமப்பூ இருந்துச்சுன்னா குங்குமப்பூ ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது பார்த்திங்கன்னா கம்பி பதம் வர வேண்டியதில்லை, ஓரளவு பிசு பிசுப்பு தன்மை மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு சைடு அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்ம கையில் வந்து பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Gulab Jamun மிக்ஸு ஓரளவுக்கு ஊறி இருக்கும். இப்போ அதே போல் நம்ம கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தேய்ச்சிக்குங்க. ஓகே, இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிக்கும்போது உங்களால் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு விரிசல் எதுவும் இல்லாமல் நல்லா Gulab Jamun குண்டு குண்டாக வரும்.
பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிக்குங்க. இதே போல் மீதி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சின்ன சின்ன உருண்டை தான் எடுத்திருக்கேன். எனக்கு 50, 52 வரும். நீங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக எடுத்திங்கன்னா 30, 32 அளவுக்கு வரும். பாருங்கள், விரிசல் எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்குது. ஓகே, இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு பேன் எடுத்து வச்சு ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க Gulab Jamun மிக்ஸை உள்ளே போட்டுடலாம். உங்களுக்கு Gulab Jamun மிக்ஸ் உருண்டை வந்து உள்ளே போடும்போது உங்களுக்கு எடுத்து மேலே வராது. ஓரளவுக்கு வெந்த பின்னாடி தான் உங்களுக்கு மேலே வரும். பாருங்கள், இப்போ தான் ஒன்று ஒன்றா மேலே வந்திருக்கு. இதை நல்லா ரெண்டு சைடு திருப்பி விட்டுட்டே இருங்க. இது பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளே நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும். பட் உள்ளே வந்து உங்களுக்கு நல்லா வெந்திருக்காது. நல்லா ரெண்டு சைடு கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே கலர் வந்து சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். நல்லா ப்ரௌனிஷாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். நல்லா ஆயில் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், விரிசல் எதுவுமே இல்லாமல் நல்லா அழகாக வந்திருக்கு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே போல் அடுத்த பேட்சும் போட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் நல்லா ரெண்டு பக்கம் கலந்து விட்டுட்டே இருங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். சிம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. உங்களுக்கு Gulab Jamun பார்த்திங்கன்னா லைட்டாக டைம் எடுக்கும். ஏன்னா சிம்லேயே வச்சு வேக வைக்கிறதுனால கொஞ்சமாக டைம் எடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா ப்ரௌனிஷ் ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம ஆயில் வடிகட்டி எடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே போல் மீதி இருக்க எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. விரிசல் எதுவுமே இல்லை. பார்த்திங்கன்னா ஈவனாக எல்லாம் ஒரே சைஸில் இருக்குது. பாருங்கள், விரிசல் எதுவுமே இல்லாமல் நல்லா அழகாக ரவுண்டாக வந்திருக்கு. ஓகே, இதை வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சூடாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்தில் ஓரளவுக்கு நல்லா ஊறி வரும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. 2 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சர்க்கரை பாகுல நல்லா ஊறி இருக்குது Gulab Jamun. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், விரிசல் எதுவுமே இல்லாமல் நல்லா கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போதே அவ்வளோ எச்சி ஊறுது. இதே மெத்தடில் இந்த Gulab Jamun நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.